Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் இருபத்தி ஐந்து. கல்லூரியில் நடக்கும் ஏற்பாட்டை பார்த்து மாணவர்கள் வியப்பில் ஆழ்ந்தனர். கல்லூரியின் முதல்வர் வரப்போகிறார் என்ற செய்தி மட்டும்தான் அனைவருக்கும் தெரிந்திருந்தது. யார் கல்லூரியின் முதல்வர் என்று கீர்த்தி தவிர யாருக்கும் தெரியாது. மிகவும் பிரம்மாண்டமான முறையில் கல்லூரி முழுவதும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு நடைபாதைகள் சிவப்பு கம்பளம் வரப்போகும் கல்லூரி முதல்வருக்காக விரிக்கப்பட்டு இருந்தது. முன் ஏற்பாடாக அவர்கள் வந்ததும் அவர்களின் மேல் மலர்கள் தூவ அந்த கம்பளத்தின் இருபுறமும் பல மாணவ மாணவிகளை நிறுத்தி வைத்திருந்தனர். எல்லோர் மனதிலும் அவர் யார் என்று பார்க்க ஆவல் எழவே செய்தது. அப்போது வானத்தில் காற்று பலமாக அடிக்க புழுதியை கிளத்தி கிளத்தி கொண்டு ஹெலிகாப்டர் கல்லூரியின் வைக்கப்பட்டிருந்த ஹெலிபேடில் வந்து இறங்கியது. அனைவரும் வாயை பிளந்து கொண்டு அங்கே நோக்க அதிலிருந்து மிகவும் கம்பீரமாக இறங்கிய தேவ் ரோஜாவின் புறம் கையை நீட்ட அவனின் கை பற்றி இறங்கினாள் ரோஜா. அவர்களை பார்த்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சில நிமிடம் ஒன்றுமே புரியவில்லை. அப்போது அங்கே வந்திருந்த தீரன் மைக்கேல் பேசத் தொடங்கினான். இதோ இவர்தான் உங்க கல்லூரி முதல்வர் மிஸ்டர் ருத்ரதேவன் என அவன் கூற அனைவர் முகத்திலும் அதிர்ச்சி நன்றாகவே தெரிந்தது. அப்போது அந்த கம்பளத்தில் ரோஜாவின் கைப்பற்றிய தேவ் அழைத்து வர அவர்கள் மேல் பூக்கள் தூவப்பட்டு அன்று ரோஜாவையும் தேவையும் கீழ்த்தரமாக பேசிய வைஷாலியும் அவர்களை அதிர்ச்சியோடு வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு இருந்தாள். என்ன, தேவ் ஒரு பணக்காரனா என்ற அதிர்ச்சி அவள் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. அப்போது வைஷாலியின் அருகில் வந்த தேவ் ரோஜாவை தன்னோடு மேலும் சேர்த்து நிறுத்தி கொண்டவன் வைஷாலியின் முன் நின்ற தேவ் தன் கூலிங் கிளாஸை கலட்டி அவளை பார்த்து ஏளன புன்னகை ஒன்றை வீசினான். இந்த புன்னகையின் அர்த்தம் யாருக்கு புரிந்ததோ இல்லையோ, வைஷாலிக்கு நன்றாகவே புரிந்தது. அன்று வைஷாலி ஒரு பணக்காரி என்று அகம்பாவத்தில் அவள் நடந்து கொண்டதற்கு இன்று அவன் புன்னகை ஒன்றே போதுமானதாக இருந்தது. வைஷாலியை விட பல மடங்கு பணத்தாலும் பேராலும் உயர்ந்து நின்ற தேவை பார்த்து பேச வார்த்தையின்றி நின்றிருந்தாள் வைஷாலி. உலக பணக்காரர்களில் உங்களின் கல்லூரி முதல்வரும் ஒருவர் என தீரன் மைக்கேல் கூறியதும் வைஷாலிக்கு அன்று தேவ் நான் யார் என்று கூடிய சீக்கிரம் செய்கையில் காமிக்கிறேன் என்ற வார்த்தை வைஷாலியின் காதில் மீண்டும் மீண்டும் உலர்த்தி கொண்டே இருந்தது. தேவ் இந்த ஏற்பாடை செய்ததே தன்னுடைய உயிரான ரோஜாவை அன்று வைஷாலி வார்த்தைகளால் அவமானப்படுத்தியதால் தான். தேவ் நக்கல் கலந்த சிரிப்போடு வைஷாலியின் முன் நின்றவன், மிஸ் வைஷாலி, யாரையும் தரைக்குறவாக நினைக்காதீங்க. நீங்கள் சொன்னீங்களே இந்த ரோஜா சாதாரண டிரைவரோட மனைவின்னு, அவ உண்மையில் யார் தெரியுமா? உலக பணக்காரர்கள்ல ஒருவரான இந்த ருத்ர தேவனோட மனைவி. எனக்கு அனைத்துமாகியவள் இவள் ஒருத்தி மட்டுமே என அந்த வைஷாலி அன்று கூறிய வார்த்தைகளுக்கு அவன் இன்று பதிலடி கொடுத்து கொண்டு இருந்தான். வைஷாலிக்கு நன்றாக அப்போதுதான் புரிந்தது தான் செய்தது தவறு என்று. வைஷாலி சாரி கேட்க வரும் முன்பே அவன் ரோஜாவை அழைத்து கொண்டு அவ்விடத்தை விட்டு சென்றிருந்தான். அங்கே ஆடல் பாடல் என கலை கலை நிகழ்ச்சிகள் தொடங்கப்படவே அனைவரும் அதை கண்டு களித்தனர். ரோஜாவும் தேவும் அதையெல்லாம் சந்தோஷமாக ரசித்துக் கொண்டு இருந்தனர். அப்போது கீர்த்தியிடம் தனியாக பேச வேண்டும் என எண்ணி தீரன் அவளை அழைத்து சென்றிருந்தான். தீரனும் கீர்த்தியும் நீண்ட நேரம் ஒருவரை பார்த்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருவரும் பேசாமல் இருக்க தீரனே பேச ஆரம்பித்தான். கீர்த்தி, எனக்கு சுத்தி வளைச்செல்லாம் பேச தெரியாது. எனக்கு அப்பா கிடையாது. என் அம்மா ஊர்ல இருக்காங்க. எனக்கு ஒரு தங்க, அவளுக்கும் திருமணம் செஞ்சு வச்சுட்டேன். என் அம்மாவோட நீண்ட நாள் ஆசை நான் திருமணம் செஞ்சுக்க வேணுங்கிறது தான். எந்த பெண் மீதும் எனக்கு ஏனோ காதல் ஈர்ப்போ வந்ததே இல்ல. சிறிது நாளா ஏனோ உன்னை பார்த்து மட்டும் நான் அதிகமா டிஸ்டர்ப் ஆகுறேன். ஏன்னா உன்னை நான் விரும்புறேன். I love you கீர்த்தி என கூறிய தீரன் அவள் பதிலை எதிர்பார்த்து அவளின் முகத்தை நோக்கினான். அவளும் அவனை விரும்பி இருந்தாலும் அவன் செய்யும் வேலை அவனை ஏதோ உறுத்தி கொண்டே இருந்தது. தீரா, அது வந்து என கீர்த்தி வார்த்தையில் திக்கினாலும் அவள் கண்களில் காதல் இருப்பது தீரனுக்கு நன்றாகவே தெரிந்தது. கீர்த்தி, எதற்காக யோசிக்கிற? எப்போதும் சண்டை போடும் ஒருவன் தன்னிடம் இப்படி திடீரென கூற சொல்றானேன்னு பாக்குறியா என்று கேட்க, நாம் இருவனும் திருமணம் செஞ்சு கொண்டா கண்டிப்பா மகிழ்ச்சியாதான் இருப்போம், எதை நினைச்சும் பயப்படாத என அவன் கூறினான். திருமணமான பிறகும் கூட உன்னிடம் தினமும் சண்டையிடுவேன், ஆனால் அதற்காக உன்னை பல மணி நேரம் சமாதானமும் செய்வேன் என எவ்வளவோ தீரன் விளக்கம் கொடுத்தும் எதற்கும் கீர்த்தியிடம் பதில் இல்லை. என்ன நினைத்தாலோ சட்டென்று ஓட பார்த்தவளின் கையை பிடித்த தீரன் நீண்ட நேரம் அவளிடம் தான் இவ்வளவு கெஞ்சி பார்த்தோம் அவள் பதில் சொல்லாமல் ஓட பார்த்ததால் தீரனுக்கு கோபம் வந்துவிட, கீர்த்தி, உன் பதில் எதுவா இருந்தாலும் சொல்லிட்டு போடி என அவன் சற்று கடுமையாகவே அவளிடம் கேட்டிருந்தான். ஆனால் கீர்த்திக்கு அழுகையை தவிர பதில் எதுவும் அவள் வாயிலிருந்து வரவே இல்லை. கீர்த்தியின் கண்ணீரை பார்த்ததும் என்ன நினைத்தானோ அவளை பிடித்திருந்த தீரனின் கைகள் தளர கீர்த்தி அந்த இடத்தை விட்டு அழுது கொண்டே ஓடி வெளியேறினாள். நடந்த அனைத்தையும் வெளியில் நின்று கொண்டிருந்த தேவும் ரோஜாவும் அதிர்ச்சி கலந்த ஆனந்தத்தில் கேட்டு மகிழ்ச்சி கொண்டனர். கீர்த்தி காணவில்லை என ரோஜா அவளை தேடி வர ரோஜாவிற்கு துணையாக தேவ் அவளோடு வந்தான். அதன் விளைவுதான் தீரன் பேசிய அனைத்தையும் இருவரும் கேட்டுவிட்டனர். அப்போது தீரனின் தோளில் தேவ் கை போட முதலில் தீரன் அதிர்ச்சி அடைந்தாலும் கீர்த்தி பதில் சொல்லாமல் சென்றதில் கவலை கொண்ட தீரனுக்கு ஆறுதல் தேவைப்பட தேவை அணைத்து கொண்டான். அவளும் கண்டிப்பா என்ன விரும்புற அண்ணா, ஆனா ஏன்னு எனக்கு தெரியல, என்ன என்னை விட்டு அவ தள்ளி போவதால என் மனம் என் மனசு ரொம்ப வலிக்குது அண்ணா என்று சொல்லிக் கொண்டு தேவ் தோளில் சாய்ந்து கலக்கத்தோடு கூடியவனின் முதுகை ஆதரவாய் தடவிய தேவிற்கு என்ன ஆறுதல் சொல்வதென்றே தெரியாமல் இருந்தான். ரோஜா தீரன் அருகில் வந்து, அண்ணா கவலைப்படாதீங்க, உங்களை போல ஒருவர் கிடைக்க அவள் கொடுத்து வச்சிருக்கணும். நாங்க ரெண்டு பேருமே அவகிட்ட பேசுறோம், அவ மனசுல என்ன இருக்குன்னு நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க என ரோஜா தீரனுக்கு நம்பிக்கை கொடுத்தாள். தீரனும் அதற்கு சரி என்று தலையசைத்தவன் அவர்களிடத்தில் விடை பெற்று சென்றான். விழா அவர்கள் எதிர்பார்த்தது போலவே சிறப்பாகவே முடிந்தது. அப்போது அங்கே சில மாணவிகள் தேவை பார்த்து ரோஜா இனிமே தொடர்ந்து படிப்பாளா என சந்தேக சந்தேகத்தோடு கேள்வி எழுப்ப, ஒய் not, கண்டிப்பா என் மனைவி தொடர்ந்து கல்லூரிக்கு வருவா என அவர்கள் சந்தேகத்துக்கு மட்டுமில்லாமல் ரோஜாவின் சந்தேகத்திற்கும் சேர்த்து பதில் அளித்தான். என் மனைவிக்கு எது விருப்பமோ அதற்கு தடையாக ஒருபோதும் நான் இருக்க மாட்டேன் என அவன் கூற ரோஜாவின் முகத்தில் சொல்ல முடியாத மகிழ்ச்சி ஏற்பட்டது. கீர்த்தியும் தன் தோழி எப்போதும் போல் கல்லூரி வருவாள் என்ற செய்தி கேட்டு மகிழ்ச்சி கொண்டாள். எல்லோரிடமும் விடைபெற்று தேவும் ரோஜாவும் சந்தோஷமாக கல்லூரியை விட்டு விடைபெற்றனர். கீர்த்தியின் அருகில் வந்த தேவும் ரோஜாவும் கீர்த்தியிடம், நாளை எங்கள் வீட்டில் ஒரு சின்ன கெட் டுகெதர் பார்ட்டி ஏற்பாடு செஞ்சிருக்கோம் கீர்த்தி, அதனால நீ கண்டிப்பா விருந்துக்கு நீ வந்து கலந்து கொள்ளணும் என அழைத்திருந்தனர். தேவும் ரோஜாவும் ஒன்று சேர்ந்து அழைத்ததால் அவளால் அதை மறுக்க இயலவில்லை. வருகிறேன் என அவர்களிடம் உறுதியாக கூறினார். ரோஜாவை வீட்டில் விட்டுவிட்டு கம்பெனியில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்காமோ, ரெண்டு மணி நேரத்துல வந்து விடுவதாக கூறி விடை பெற்று சென்றான் தேவ். முதன் முதலாக அவன் இல்லாத தனிமை அவளை பாடாய் படுத்தியது. என்று இருந்தாலும் அவரவர் வேலையை செய்துதானே ஆக வேண்டும் என தன்னைத்தானே தேற்றிக் கொண்டாள். சிறிது நேரம் தோட்டத்தில் இருக்கலாம் என எண்ணியவள் அங்கே ஒவ்வொரு செடியாக பார்த்து ரசித்துக் கொண்டே வந்தாள். அதன் அழகிலும் வாசத்திலும் மெய் மறந்தவள் நேரம் போனதே தெரியாமல் அப்படியே அங்கேயே அமர்ந்து விட்டாள். அங்கே அவளுக்கு பிடித்தமான அத்தனையும் அவன் அமைத்து வைத்திருந்தான். அதில் ஒன்று ஊஞ்சலின் இருபுறமும் செடிகள் சூழப்பட்டு அந்த செடி முழுவதும் மலர்களால் நிரப்பப்பட்டு இருந்தது. பார்ப்பதற்கே ரம்யமாக இருக்க ரோஜா அதை ரசித்துக் கொண்டே அதில் ஏறி ஆடத் தொடங்கினாள். இப்படியே இரண்டு மணி நேரம் கடக்க அவன் அப்போதும் வரவில்லை. அப்போதுதான் ரோஜாவுக்கு ஞாபகம் வந்தது, இன்னும் உடை மாற்றாமல் இருப்பது. சரி, உடை மாற்றிவிட்டு வரலாம் என எண்ணியவள் தன் அறைக்கு சென்று அவள் அணிந்திருந்த கவுனை கழட்டிவிட்டு ஒரு சாதாரண புடவை எடுத்து அணிந்து கொண்டு வெளியே இருக்கும் ஸ்விம்மிங் பூல் அருகில் வந்து அதன் அழகையும் ரசிக்க தொடங்கினாள். அவளுக்கு அதை பார்த்ததும் அந்த அந்த டூர் போனதில் ஆற்றில் அவள் தடுமாறி விழுந்த போது காப்பாற்றிய தேவின் ஞாபகம்தான் வந்தது. அதில் லேசாக உதட்டை வளைத்து சிரித்தாள். பிறகு நீரின் அருகில் அமர்ந்து கைகளை அதன் மேல் நீ அதன் மேலே நீரை அள்ளி விளையாடி கொண்டு இருந்தாள். அவளுக்கும் இதில் குளிக்க வேண்டும் என்று ஆசைதான். ஆனால் தனியாக எப்படி என யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் அழகோவியமாய் நீச்சல் குளத்தில் அருகில் அமர்ந்திருக்கும் தன் மனைவியை கண்டான் தேவ். அவன் வந்ததை அறியாமல் நீச்சல் குளத்தில் ரசித்து பார்த்தவளின் மனதை அறிந்தவன் சட்டென்று தனது கோட்டை கழட்டி அந்த இடத்திலேயே இருந்தவன் அவள் எதிர்பார்க்காத நேரம் அப்படியே தூக்கி தண்ணீரில் குதித்தான். திடீரென அவன் செய்த செயலில் திடுக்கிட்டாலும் தன்னவன் வந்துவிட்டான் என நிம்மதி கொண்டாள். திடீரென தண்ணீரில் குதித்ததில் அவளுக்கு உடம்பெல்லாம் ஜிவ்வென்று இருந்தது. நீண்ட நேரம் இருவரும் அந்த நீச்சல் குளத்தில் குளித்தனர். உடல் முழுவதும் நீர்த்துளிகள் முத்துக்கள் போல் அவள் மேனியில் அங்கங்கே ஒட்டியிருக்க நிலவின் ஒளியில் பிரகாசிக்கும் தன்னுடைய மனைவியை பார்த்து பேச்சற்று அவளையே பார்த்து கொண்டிருந்தான் ருத்ரதேவன். அவள் கண்களை நேருக்கு நேராக பார்த்து கொண்டே அவள் கன்னங்களை தன் இரு கைகளிலாம் தாங்கி குளிரில் நடுங்கும் அவள் உதட்டை தன் வசமாக்கிக் கொண்டான். அவன் செய்கையில் கண்களை இறுக்கமாக மூடியவள் அவன் சட்டையை இறுக்கமாக பற்றி கொண்டாள். சிறிது நேரத்தில் அவள் உதட்டுக்கு விடுதலை அளித்தவன் களத்தில் தஞ்சம் கொண்டிருக்க, ருத்ரா, எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கட்டுமா என அவள் பேச ஆரம்பிக்க அவனும் அவன் செய்து கொண்டிருந்த வேலையை நிப்பாட்டி விட்டு அவளை பார்த்து, என்கிட்ட என்னடி உனக்கு தயக்கம், என்ன கேட்கணும்னோ கேளு என்று கூறினான். நீங்க என்ன எப்போதுல இருந்து விரும்ப ஆரம்பிச்சீங்க என கேட்க அவளின் குழந்தைத்தனமான கேள்வியை கேள்வியில் சத்தமாக சிரித்தவன், இத இப்போதுதான் உனக்கு கேட்கணும்னு தோணுச்சா என அவளிடமே கேட்டான். முதன் முதலில் நான் டிரைவராக உன்னை அழைக்க வந்த நேரத்தில் உன்னை பார்த்த முதல் பார்வையிலேயே காதலிக்க தொடங்கிவிட்டேன் அம்மு. அது ஏன் எனக்கு தெரியல. உன்னை பார்த்த நொடியிலிருந்து நீ என்னவள் என் மத என் மனதுல பதிந்திருச்சு. எனக்கு மட்டும்தான் நீ சொந்தம்னு என் மனசு உறுதியா சொல்லுச்சு. ஆனா உன் வயசை எண்ணி இது சரியா வராதுன்னு நினைச்சுதான் ஆரம்பத்துல நீ என்கிட்ட வந்து பேசும்போதெல்லாம் உன்னை விட்டு தள்ளி இருக்க நினைச்சேன். அந்த நேரத்துல எல்லாம் எவ்வளவு தெரியுமா என் மனசு வலிக்கும். அன்று என் வீட்டுல முதல் முறையா உன்னை மடியில இரவு முழுவதும் தூங்கினேனே, உன் மடியில ராத்திரி முழுக்க தூங்கின அல்லவா, அதுதான் அன்னைக்குதான் முடிவெடுத்தேன், என்ன ஆனாலும் நீதான் என் மனைவின்னு என அனைத்தையும் சொல்லி முடித்தவன் I love you D Ammu என கூறியவனின் பதிலில் கரைந்து அவன் கூறிய அனைத்தையும் கேட்டு லேசாக கலங்கியவள் சந்தோஷத்தில் அவனின் ஈர நெஞ்சில் சாய்ந்து கொள்ள அதற்கு மேல் இருவரும் பேசக்கூட நேரம் இல்லாமல் அந்த இரவை இனிமையான இரவாக மாற்றிக்கொண்டு இருந்தனர். யாருக்கும் காத்திராமல் சூரியன் தன் வழக்கமான பணிகளை செய்ய தொடங்க நன்றாக விடிய தொடங்கியிருந்தது. விருந்துக்கு எல்லாம் தயாராக இருக்கிறதா என ரோஜா ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருந்தாள். அந்நேரம் தேவ் தன் மனைவியை பின்னால் இருந்து அணைத்தான். ருத்ரா, யாராவது பாத்திர போறாங்க என அவள் வில் அவனை விட்டு விலக பார்க்க, யா பார்த்தாலும் எனக்கு என்ன, என் செல்ல பொண்டாட்டிய தானே இப்படியெல்லாம் என்னால செய்ய முடியும் என அவளை வம்பு இழுக்க அந்நேரம் கீர்த்திக்குள் கீர்த்தி வீட்டுக்குள் படார் என்று நுழைந்தாள். இதை எதிர்பார்க்காதவர்கள் அதிர்ச்சியில் விலக அதை கவனித்து விட்ட கீர்த்தி கண்களை தன் கைகளால் மூடிக்கொண்டு ஐயோ நான் பார்க்கல என விளையாட்டாக கூற ரோஜாவிற்குத்தான் ஏதோ போல ஆனது. தேவ் கீர்த்தியை உள்ளே வரவேற்றான். அவளும் அவர்களோடு சகஜமாக பேச ஆரம்பித்தாள். அந்நேரம் சரியாக தீரனும் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அவனை பார்த்ததும் கீர்த்திக்கு ஒரு புறம் சந்தோஷமாகவும் மறுபுறம் ஏதோ ஒரு தயக்கமாகவும் இருந்தது. அந்நேரம் தேவ் பேச ஆரம்பித்தான் கீர்த்தியிடம். கீர்த்தி, நான் உன்கிட்ட நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன். தீரன் நேத்து உன்கிட்ட பேசியத நானும் ரோஜாவும் கேட்டோம். தீரன் ரொம்ப நல்லவன் கீர்த்தி, ஏன் அவனை வேணான்னு சொல்ற என நேரடியாகவே அவன் கேட்டுவிட அவள் அண்ணா என்று தயங்க, நீ என்ன உண்மையாகவே அண்ணனா நினைச்சா உன் மனசுல உள்ளத சொல்லு கீர்த்தி என தேவ் கேட்க, அண்ணா நீங்க எப்போதுமே எனக்கு உடன் பிறக்காத சகோதரர் தான். நீங்க இவ்வளவு கேட்டோம் என்னால நான் இனிமே மறைக்க முழு மறைக்க விரும்பல. தீரனை நான் எப்போது விரும்ப ஆரம்பிச்சிட்டேன் என அவள் கூறிய மறுநொடி ரோஜா, தேவ், தீரன் உட்பட அனைவரும் மகிழ்ச்சியாக கீர்த்தியை நோக்கினர். ஆனாலும் தீரன் அமைதியாகவே நின்றான். பிறகு ஏன் தயங்குற கீர்த்தி என தேவ் கேட்க, அண்ணா எனக்கு எதை நினைச்சும் பயம் இல்ல. ஆனா என் அம்மா அப்பா கிட்ட இவரை நான் விரும்புறேன்னு சொன்னா அவங்க தீரன் என்ன வேலை செய்யறான்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? அடியாள்னா. தீரன் ஒரு சாதாரண வேலையில இருந்தா கூட போதும் அண்ணா. அடுத்த நிமிஷமே அவருக்கு நான் மனைவியாக தயாரா இருக்கேன். எனக்கு என்னுடைய தீரனும் வேணும், என் அம்மா அப்பாவும் வேணும். என் அம்மா அப்பாவை எதிர்த்து அவங்க அவங்க சம்மதம் இல்லாம என்னால தீரனை மனமுடிக்க முடியாது. ஒரு சின்ன சாதாரண வேலையா இருந்தா கூட போதும் அண்ணா. நான் என் அம்மா அப்பா கிட்ட எப்படியாவது சண்டை போட்டாவது நான் தீரனை திருமணம் செஞ்சுக்குவேன். அவன் செய்யும் வேலை தான் இப்போது எங்களுக்கு எங்களோட காதலுக்கு தடையாக இருக்கு என அவள் மனதில் உள்ளதை வெளியில் கொட்ட, இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தேவ் வீடே அதிரும் அளவுக்கு சத்தமாக சிரித்தான். திடீரென அப்படி சிரித்துக் கொண்டிருந்த தேவை ரோஜாயும் ரோஜாவும் கீர்த்தியும் ஆச்சரியமாக பார்க்க, தேவோ கீர்த்தியை பார்த்து, நான் நான் யாருன்னு தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமான்னு தீரன் அடிக்கடி உன்கிட்ட கேட்பானே, அதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா, உண்மையிலே அவன் யாருன்னு தெரியுமா என்று கேள்வி கீர்த்தியிடமே கேட்டு தேவே அதற்கான பதிலையும் கூற ஆரம்பித்தான். தீரன் யார், கீர்த்தியும் தீரனும் வாழ்க்கையில் ஒன்று சேர்வார்களா என்று அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது கெஸ் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. டாடா, பை பாய். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.